ஹே ஹாய் வணக்கம். ஸோ இன்றைக்கி தொண்ணூற்றி நாலாவது நாளுக்கான எழுபது கேள்விகள் பார்த்துடலாம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு வந்து எதிர்ச்சொல் அறிதல். எதிர்ச்சொல்லில் ஃபஸ்ட்டு என்ன பார்க்குறோம்? பொய் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? மெய். அதுபோல் பொய்யாமை அப்படின்னா பொய்மை. அதுபோல் வந்து போலி, போலி அப்படின்னா என்ன சொல்கிறோம்? அசல். அதுபோல் மங்களம், மங்களம் அப்படின்னா அமங்கலம். அதுபோல் மடிதல் அப்படின்னா உயிர்த்தல். மரியாதை அப்படின்னா அவமரியாதை. மருள் அப்படின்னா தெருள். அதுபோல் மறைதல் அப்படின்னா வெளிப்படல். முன்பு பின்பு. முற்பகல் அப்படின்னா பிற்பகல். ஸோ இன்னொரு முறை பார்த்துடலாம். இல்லை என்னென்ன எழுதியிருக்கோம்? பொய் அப்படின்னா மெய், பொய்யாமை அப்படின்னா பொய்மை, போலி அசல், மங்களம் அமங்கலம். அதுபோல் மடிதல் அப்படின்னா உயிர்த்தல், மரியாதை அவமரியாதை, மருள் அப்படின்னா தெருள், அதுபோல் மறைதல் அப்படின்னா வெளிப்படல், முன்பு அப்படின்னா பின்பு, முற்பகல் அப்படின்னா பிற்பகல். அடுத்தது எதிர்ச்சொல்லை அறிதல். ஸோ அடுத்ததில் வந்து ஃபஸ்ட்டு கேள்வி என்ன பார்க்குறோம்? தாமதம் அப்படின்னா துரிதம். அதுபோல் திண்மை அப்படின்னா நொய்மை. அதுபோல் தூக்கம் அப்படின்னா விழிப்பு. தூரம், தூரம் அப்படின்னா சமீபம். அதுபோல் தேடல் அப்படின்னா அழித்தல். தொகை அப்படின்னா விரி. அதுபோல் தோல்வி அப்படின்னா வெற்றி. அதுபோல் தோற்பு அப்படின்னா கெளிப்பு. தோன்றுதல் அப்படின்னா மறைதல். அதுபோல் நல்லோர் அப்படின்னா தீயோர். ஸோ அப்போ என்னென்னு பார்த்துடலாம். தாமதம் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? துரிதம். அதுபோல் திண்மை அப்படின்னா நொய்மை. அதுபோல் வந்து தூக்கம் அப்படின்னா விழிப்பு. தூரம் அப்படின்னா சமீபம். தேடல் அப்படின்னா அழித்தல். தொகை அப்படின்னா விரி. தோல்வி அப்படின்னா வெற்றி. அதுபோல் தோற்பு அப்படின்னா கெளிப்பு. தோன்றுதல் அப்படின்னா மறைதல். அதுபோல் நல்லோர் அப்படின்னா தீயோர். நல்லோர் அப்படின்னா தீயோர். சரி, அதுபோல் அடுத்தது கீழ்கண்ட தொடர்களில் கோடிட்ட இடத்தில் உரிய சொற்களை கொண்டு நிரப்புதல். கீழ்கண்ட தொடர்களில் கோடிட்ட இடத்தில் உரிய சொற்களை கொண்டு நிரப்புதல். ஸோ அதில் முதல்ல சொற்கள் கொடுத்துட்டோம். ஆக, தவிர, தகுந்த, கொண்டு, பதிலாக, வழியாக, விடவும், காட்டிலும், போல், தோறும், இந்த மாதிரியான சொற்கள்லாம் கொடுத்துட்டோம். எந்த சொல் சரியாக பொருந்துங்கிறத கேட்டிருந்தோம். அது நான் நேரடியாக பதில் கொடுத்துறேன். ஒரு முறை அதை அப்படியே படித்து பார்த்துக்கலாம். எது எந்த இடத்துல பொருந்தும் அப்படிங்கிறத இந்த சொற்களை வேணால் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு கவனமாக எது எந்த இடத்துல பொருந்தும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். ஸோ எனக்கு எனக்கு என்ன சொல்கிறோம்? எனக்கு பதிலாக இந்த வேலையை செய்தது யார்? எனக்கு பதிலாக இந்த வேலையை செய்தது யார்? அப்போ இங்கே பதிலாக இருக்குது, அதை இங்கே கொண்டு வரோம். அதுதான், அது மாதிரி தான் நம்ம இந்த இதை முடிக்க போகிறோம். அவர் உங்களை அவர் உங்களை விடவும் வயதில் பெரியவர். அவர் உங்களை விடவும் வயதில் பெரியவர். அதுபோல் அடுத்து உன் கையெழுத்து வளர்மதியின் கையெழுத்தை போல் உள்ளது. உன் கையெழுத்து வளர்மதியின் கையெழுத்தை போல் உள்ளது. அதற்கடுத்துல உவே சாமிநாதர் பழஞ்சுவடிகளை தேடி பழஞ்சுவடிகளை தேடி ஊர்தோறும் அலைந்தார். உவே சாமிநாதர் பழஞ்சுவடிகளை தேடி ஊர்தோறும் அலைந்தார். இளஞ்செழியன் ஓவியம் வரைவதில் கதிரவனை காட்டிலும் சிறந்தவன். இளஞ்செழியன் ஓவியம் வரைவதில் கதிரவனை காட்டிலும் சிறந்தவன். அதற்கடுத்தது புலியை கண்டதும் அதனை வாள் கொண்டு வீழ்த்தினான். புலியை கண்டதும் அதனை வாள் கொண்டு வீழ்த்தினான். அதுபோல் அடுத்தது சாலை பழுதடைந்துள்ளதனால் யாரும் இந்த வழியாக செல்ல வேண்டாம். சாலை பழுதடைந்துள்ளதனால் யாரும் இந்த வழியாக செல்ல வேண்டாம். அதுபோல் அடுத்து ஆளுக்கு தகுந்த பேச்சு வேண்டும். ஆளுக்கு தகுந்த பேச்சு வேண்டும். நாளை நடைபெறவிருக்கும் கருத்தரங்க கூட்டத்தில் உனக்கு உனக்காக காத்திருப்பேன். அதான் ஆக தனியாக பண்றோம். நாளை நடைபெறவிருக்கும் கருத்தரங்க கூட்டத்தில் உனக்காக காத்திருப்பேன். அதுபோல உன்னை உன்னை தவிர இவ்வூரில் ஒருவரையும் அறியேன். உன்னை தவிர இவ்வூரில் ஒருவரையும் அறியேன். ஸோ இப்போ இந்த சொற்கள்லாம் நம்ம எடுத்து எடுத்து பயன்படுத்தியிருக்கோம், கவனமாக பார்த்துக்கணும். என்னென்ன சொல்கிறோம் அப்படின்ட்டுனா பதிலாக, பதிலாக, அடுத்ததுல விடவும், அதற்கடுத்ததுல போல், அதற்கடுத்து தோறும், அதற்கடுத்ததுல காட்டிலும், அடுத்து கொண்டு, அதற்கடுத்ததுல வழியாக, அதற்கடுத்து தகுந்த, ஆக, அதற்கடுத்ததுல தவிர, இந்த மாதிரியான வார்த்தைகளை எடுத்து பயன்படுத்தியிருக்கோம். அடுத்து கலை சொற்கள். கலை சொற்களில் ஃபர்ஸ்ட் டிக்ஷனரி அப்படின்னு என்ன சொல்கிறோம்? அகராதி. டிஸ்க் ஜாக்கி அப்படின்னா இசை பாடல் ஒளிபரப்பாளர். டிஸ்க் அப்படின்னா வட்டு. அதுபோல் டிஸ்டார்ஷன் அப்படின்னா சிதைவு. டெஸ்க்டாப் அப்படின்னா முகத்திரை. டெஸ்க்டாப் அப்படின்ட்டுனா முகத்திரை. அதுபோல் டிவைஸ் அப்படின்னா கருவி. அதுபோல் டிஸ்க் டிரைவ் அப்படின்னா வட்டு இயக்கி. டவுன்லோட் அப்படின்னா பதிவிறக்கம். ட்ரம் ஸ்கேனர் அப்படின்னா உருளை வருடி. எம் எம்பீரிசிசம் எம்பைரிசிசம் அப்படின்னா அனுபவவாதம், அனுபவவாதம். சரி, ஸோ அப்போ என்னென்னு பார்த்துடலாம். கலைச்சொற்களில் ஃபஸ்ட்டு வந்து டிக்ஷனரி. டிக்ஷனரி அப்படின்னு என்ன சொல்கிறோம்? அகராதி. அதற்கு அடுத்ததுல disc jockey. Disc ஜா டிஸ்க் ஜாக்கி அப்படின்னு என்ன சொல்கிறோம்? இசைப்பாடல் ஒளிபரப்பாளர். அதுபோல் டிஸ்க் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? வட்டு. டிஸ்டார்ஷன் அப்படின்னா சிதைவு. அதுபோல் டெஸ்க்டாப் அப்படின்னா முகத்திரை. அதுபோல் டிவைஸ் அப்படின்னா கருவி. டிஸ்க் டிரைவ் அப்படின்னா வட்டு இயக்கி. அதுபோல் டவுன்லோட் அப்படின்னா பதிவிறக்கம். ட்ரம் ஸ்கேனர் அப்படின்னா உருளை வருடி. எம்பைரிசிசம் அப்படின்னா அனுபவவாதம். சரி, அதுக்கு அடுத்ததுல கீழ்கண்ட பத்தியை படித்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடுக்க. நம்ம ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி இந்த பத்தி படித்து பதில் சொல்றது சார்ந்த கேள்விகள் வரும்போது சொல்றது தான். இந்த பத்தியை விரைவாக நீங்கள் படிக்கணும். நம்ம எழுத போகிறது இரநூறு கேள்வி, ஆனால் நமக்கு கொடுக்க போகிற நேரம் வந்து மூணு மணி நேரம். அப்படின்னா நூற்றி எண்பது நிமிஷம் தான். அப்போ இரநூறு கேள்வி நூற்றி எண்பது நிமிஷத்தில் நம்ம எழுதணும், அதுதான் டார்கெட்டு. ஸோ அப்போ அதனால இது எவ்வளோ விரைவாக படித்து டக்குன்னு பதில் எழுதுறோங்கிறதுல தான் விஷயமே இருக்குது.
சரி, இருபதாம் நூற்றாண்டில் இந்திய வானியல் அறிவியல் துறையில் தமிழர்களின் பங்கு மகத்தானது. அப்துல் கலாம், மயில்சாமி அண்ணாதுரை, வளர்மதி போன்றோர் வரிசையில் மற்றும் ஒரு வைரம் தமிழ்நாட்டைச் சேர்ந்த அறிவியலாளர் சிவன். இஸ்ரோவின் ஒன்பதாவது தலைவர், இந்த பதவியை ஏற்றிருக்கும் முதல் தமிழர் என்னும் சிறப்புகளுக்கு உரியவர். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தின் இயக்குநராக இருந்து இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் ISRO, Indian Space Research Organisation தலைவராக பொறுப்பேற்றுள்ளார். கேள்விகள் பார்த்துடலாம். இருபதாம் நூற்றாண்டில் இந்திய வானியல் அறிவியல் துறை யாருடைய பங்கு மகத்தானது அப்படின்னா யாருடைய பங்கு மகத்தானது? தமிழர். அதுபோல தமிழ்நாட்டைச் சேர்ந்த அறிவியலாளர் சிவன். இஸ்ரோவின் ஒன்பதாவது தலைவர் திரு கைலாச வடிவு சிவன் அவர்கள். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் சுருக்கம் இஸ்ரோ. இது ஆங்கிலத்திலும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும், இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன். எந்த ஆண்டு விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தின் இயக்குநராக திரு சிவன் அவர்கள் இருந்தார் அப்படின்னா இரண்டாயிரத்தி பதினைந்து. அடுத்த பத்திக்கு போயிடலாம். அடுத்த பேராகிராஃப்ல திருநெல்வேலி பகுதியை வளம் செழிக்கச் செய்யும் ஆறு தாமிரபரணி ஆகும். இதனை தன்பொருணை நதி என்று முன்னர் அழைத்தனர். இது பச்சையாறு, மணிமுத்தாறு, சிற்றாறு, காரையாறு, சேர்வலாறு, கடனா நதி என்று பல கிளை ஆறுகளாக பிரிந்து திருநெல்வேலியை நீர்வளம் மிக்க மாவட்டமாக செய்கிறது. திருநெல்வேலி மாவட்ட பொருளாதாரத்தில் முதன்மையான பங்கு வகிப்பது உழவு தொழில். தாமிரபரணி ஆற்றின் மூலம் இங்கு உழவு தொழில் நடைபெறுகின்றது. இங்கு குளத்து பாசனமும் கிணற்று பாசனமும் கூட பயன்பாட்டில் உள்ளன. இரு பருவங்களில் நெல் பயிரிடப்படுகின்றது. மானாவாரி பயிர்களாக சிறுதானியங்கள், எண்ணெய் வித்துக்கள், காய்கனிகள், பருத்தி, பயிர் வகைகள் போன்றன பயிரிடப்படுகின்றன. இங்கு விளையும் வாழைத்தார்கள் தமிழ்நாடு மட்டுமின்றி கர்நாடகம், கேரளம் போன்ற பிற மாநிலங்களுக்கும் அனுப்பப்படுகின்றன. நெல்லிக்காய் உற்பத்தியில் தமிழகத்தின் நெல்லை மாவட்டமே முதலிடம் வகிக்கின்றது. ரொம்ப முக்கியம், தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜியாகிரபியாக படிக்கும்போது கூட இது வந்து நமக்கு பயன்படும். சரி, கேள்விகளுக்கு போயிடலாம். திருநெல்வேலி மாவட்டம் பொருளாதாரத்தில் முதன்மையான பங்கு வகிக்கும் தொழில் வந்து உழவு தொழில். அதுபோல் நெல்லிக்காய் உற்பத்தியில் தமிழகத்தில் முதலிடம் பெறும் மாவட்டம் திருநெல்வேலி. தாமிரபரணி ஆறு முன்னர் எவ்வாறு அழைக்கப்பட்டது அப்படின்னா தன்பொருணை. திருநெல்வேலியின் மருவு பெயர் வந்து நெல்லை. தாமிரபரணி ஆற்றின் கிளை ஆறுகளுள் ஒன்று சேர்வலாறு. சரி, அடுத்த டாபிக் போகலாம். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். பட்டதாரி அப்படின்னா பட்டம் தாங்கி. பண்டிதம் அப்படின்னா கல்வி அல்லது மருத்துவம். பண்டிதன் அப்படின்னா புலவன் அல்லது மருத்துவன் அல்லது அறிவன். அறிவன் அப்படின்னா கோல், அதுபோல வெள்ளிக்கோல். அடுத்ததுல பத்திரிகை அப்படின்னு என்ன சொல்றோம்? செய்தித்தாள் அல்லது ஆவணம் அல்லது விளம்பரத்தாள். அதுபோல பத்மபூஷன் அப்படின்னு என்ன சொல்றோம்? தாமரை, தாமரை அணி.
அடுத்தது பத்மஸ்ரீ அப்படின்னா தாமரை திரு. பதம் அப்படின்னா மொழி அல்லது சொல். அதுபோல் பயங்கரம் அப்படின்னா அச்சம் அல்லது பேரச்சம். பயம் அப்படின்னா அச்சம் அல்லது அச்சச்சுவை. அதுபோல் பைத்தியம் அப்படிங்கிறது பித்து. தமிழ் சொல்லாக்கம் பண்ணும்போது பித்து. சரி, இன்னொரு முறை படிச்சிடலாம். என்னென்ன கேள்விகள் பார்க்குறோம்? பட்டதாரி. பட்டதாரி அப்படின்னா பட்டம் தாங்கி. பண்டிதம் அப்படின்னா கல்வி மற்றும் மருத்துவம். பண்டிதன் அப்படின்னா புலவன், மருத்துவன், அறிவன் அப்படிங்கிற கோலை குறிக்கும் அல்லது வெள்ளிக்கோலை குறிக்குது. பத்திரிகை அப்படின்னா செய்தித்தாள், ஆவணம் அல்லது விளம்பரத்தாள். பத்மபூஷன் அப்படின்னா தாமரை அணி. பத்மஸ்ரீ அப்படின்னா தாமரை திரு. பதம் அப்படின்னு என்ன சொல்றோம்? மொழி மற்றும் சொல். அதுபோல பயங்கரம் அப்படின்னா அச்சம் மற்றும் பேரச்சம். பயம் அப்படின்னா அச்சம் மற்றும் அச்சச்சுவை. அதுபோல பைத்தியம் அப்படின்னா பித்து. பைத்தியம் அப்படின்னா பித்து. சரி, அடுத்தது சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுதல். இதுல நம்பர் ஒன் ஃபர்ஸ்ட் மாணிக்க வாசகர் பிறந்த ஊர். மாணிக்க வாசகர் பிறந்த ஊர் திருவாத ஊர். அதுபோல் அடுத்தது மாணிக்க வாசகர் பாடல்கள் எத்தனாவது திருமுறையில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னா எட்டாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ளது. மாணிக்க வாசகர் கட்டிய கோவில் எங்கே உள்ளது அப்படின்னா திருப்பெருந்துறை. மாணிக்க வாசகர் அம் அரிமர்தன பாண்டியன் மன்னரிடம் தலைமை அமைச்சராக பணியாற்றினார். மாணிக்க வாசகர் அரிமர்தன பாண்டிய மன்னரிடம் தலைமை அமைச்சராக பணியாற்றினார். அதுபோல ஜியு போப் திருவாசகத்தை ஜியு போப் திருவாசகத்தை ஆங்கில மொழியில் மொழிபெயர்த்தார். ஜியு போப் திருவாசகத்தை ஆங்கில மொழியில் மொழிபெயர்த்தார். திருவாசகத்திற்கு உருகார், ஒரு வாசகத்திற்கும் உருகார். தொடை, அதுக்கடுத்தல தொடை அப்படிங்கிறது எட்டு வகைப்படும். தொடை எட்டு வகைப்படும். அடுத்தது முதல் மூன்று நாலாம் சீர்களில் மோனை ஒத்து வருவது மேற்கதுவாய். முதல் மூன்று நாலாம் சீர்களில் மோனை ஒத்து வருவது மேற்கதுவாய். அதுபோல அளவடிக்கு அளவடிக்கு நேரடி என்னும் வேறு பெயர் உண்டு. அளவடிக்கு நேரடி என்னும் வேறு பெயர் உண்டு. இணை எதுகை என்பது ஒன்று கமா இரண்டு சீர்களில் இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது. இணை எதுகை என்பது ஒன்று மற்றும் இரண்டாம் சீர்களில் இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது. ஸோ இன்னொரு முறை இதை பார்த்துடலாம். இதில் என்ன பார்த்துருக்கோம்? சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுதல். என்ன சொல்கிறோம்? மாணிக்க வாசகர் பிறந்த ஊர் திருவாத ஊர். மாணிக்க வாசகர் பாடல்கள் எட்டாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ளன. அதுபோல் அடுத்தது மாணிக்க வாசகர் கட்டிய கோவில் எங்கே உள்ளது? திருப்பெருந்துறை. அதுபோல் அடுத்தது மாணிக்க வாசகர் அரிமர்தன பாண்டிய மன்னரிடம் தலைமை அமைச்சராக பணியாற்றினார். அதுபோல ஜியு போப் திருவாசகத்தை ஆங்கில மொழியில் மொழிபெயர்த்தார். அதுபோல் அடுத்தது திருவாசகத்திற்கு உருகார், ஒரு வாசகத்திற்கும் உருகார். தொடை எட்டு வகைப்படும். தொடை எட்டு வகைப்படும். அதற்கு அடுத்ததுல முதல் மூன்று நாலாம் சீர்களில் மோனை ஒத்து வருவது மேற்கதுவாய். அதற்கடுத்துல அளவடிக்கு நேரடி என்னும் வேறு பெயர் உண்டு. இணை எதுகை என்பது ஒன்று மற்றும் இரண்டாம் சீர்களில் இரண்டெழு இரண்டாம் எழுத்து ஒன்றி தொடு ஒன்றி வர தொடுப்பது. சரி, ஸோ அப்போ இன்னைக்கான எழுபது கேள்விகள் வந்து நம்ம பார்த்துட்டோம். இதுபோல் தொடர்ந்து நூறு நாள் எழுபது கேள்விகள் இதை தான் நம்ம தினம் பார்க்குறோம். ஸோ மொத்தம் ஏழாயிரம் கேள்விகள் இந்த புதிய பாடத்திட்டம், இந்த சிலபஸ் இப்போ நம்ம மாற்றினதுலேருந்து ஒரு ஏழாயிரம் கேள்விகள் டார்கெட் வச்சு போயிருந்தோம். அது கிட்டத்தட்ட முடிச்சிட்டோம். இந்த பிளேலிஸ்ட்டை நல்லா வந்து பயன்படுத்திக்கோங்க. ஏழாயிரம் கேள்விகளை வந்து படித்து பாருங்கள். அது இல்லாமல் நம்ம வந்து குரூப் ஃபோருக்கான தமிழ் பாடத்திலிருந்து மட்டும் ஒரு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் ஒன்று கொண்டு போயிட்டுருக்கோம். விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் அந்த பிளேலிஸ்ட்டையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட பத்து டெஸ்ட்டு கிட்ட முடிஞ்சிருச்சு. கொஸ்டின் பேப்பரை டவுன்லோட் பண்ணி நல்லா ப்ராப்பராக வந்து அந்த டெஸ்ட்டை எழுதி பாருங்கள். அண்ட் வேறு எதுவும் டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Keep supporting us. Good morning, have a great day. இனிய காலை வணக்கம். எப்போதும் சொல்கிறது போல் இந்த நாளில் மிகவும் நல்லா மிகவும் முழுமையாக பயன்படுத்தி ஒரு நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனோடு வந்து இன்னைக்கு இரவு தூங்க போகும்போது, உறங்க போகும்போது இந்த நாளை முழுமையாக பயன்படுத்திட்டோம் அப்படிங்கிற ஒரு மன திருப்தியோடு வந்து உறங்க போகணும். அந்த அளவுக்கு இந்த நாளை நல்லபடியாக வந்து பயன்படுத்துங்க. Make use of it. வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். Good morning, have a great day and tata.